அனைவருக்கும் வணக்கம், ஐயாவுக்கும் வணக்கம். என் பேர் சிங்கதுரை, நான் திருப்பூர்லேருந்து வந்திருக்கேங்க.
ஆத்மானந்தம். நல்லதுங்க.
எனக்கு வந்து இவரை பற்றி தெரியும், வீடியோவில் பார்த்துருக்குறேன்.
சரிங்க.
ஒரு கோயில் கூட தவற ஒரு நாள் வாரத்தில் டெய்லி வாரம் ஆனால் ஞாயிற்றுக்கிழமை ஆனால் எல்லா கோயிலுக்கும் போவேன்.
ஆ ஆ
தேடி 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 கடவுள் எங்கே இருக்கிறார் தேடி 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 கடைசியில் என்னால் கண்டுபிடிக்கவே முடியல.
ம் ம்
சரி, கடவுள் இருக்கிறார் நீங்கள் சொன்னீங்க கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி, கடவுள் எங்கே இருக்கிறாரு தேடிப்பாரு அப்படின்ட்டு. நான் தேடி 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 பார்த்து 10 வருஷமாக தேடி பார்த்து எங்கேயுமே இல்லை போல தெரியுது அப்படின்ட்டு நான் உட்கார்றப்ப நம்ம இவன் வந்து எனக்கு ஃப்ரெண்டாகி உனக்கு வா நான் கடவுளை காட்டுறேன்னு என்னை கூப்பிட்டு வந்திருக்கான்.
ம் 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 ம்
இப்போ அந்த இதில் இருந்து வந்திருக்கிறேன்.
கண்டிப்பாக.
இப்போ ஆன்மீகம்னா என்னென்னு எனக்கு கரெக்டாக தெரியல, கடவுள்னா என்னென்னு எனக்கு தெரியல.
ம் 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 ம்
இப்போ அதுக்கு உண்டான விளக்கத்தை மட்டும் சொல்லுங்கள்.
கடவுள் கடவுள்னு நம்ம தேடி தேடி அலைஞ்சோம். ஆனால் கடவுள் நமக்குள்ளே ஒளிஞ்சிக்கிட்டு இருக்கிறான்றது நமக்கு தெரியல. இதுதான் இருக்கிற நிதர்சனமான உண்மை. கடவுள் அப்படின்றது வெளியில வந்து நம்ம தேட முடியாது, தேடினாலும் கிடைக்காது. ஏன் வெளியில தேட முடியாது அப்படின்னா, இங்கே தான் இருக்கிறாரு அங்கே தான் இருக்கிறாருன்றது எந்த ப்ரூஃபும் கிடையாது. நம்ம கூட்டத்தை பார்த்து சில கோயில்களுக்கு அதிகமாக போவோம். திருப்பதி வெங்கடாசலபதிகிட்டே போவோம் நம்ம. அங்கே நிறைய கூட்டம் வருது, ஒருவேளை அங்கே இருப்பாரோ அப்படின்னு நம்பி போவோம். அங்கேயும் இல்லை, அங்கேயும் நம்மளால் உணர முடியல. அப்போ நம்ம ஊருக்குள்ளேயே ஒரு சின்னதாக ஒரு பெருமாள் கோயில் இருக்கும். அவரும் பெருமாள் தான், அவரும் பெருமாள் தான்.
ஆமாம்,
அப்போ இந்த பெருமாள் வேற, அந்த பெருமாள் வேறயா?
ரெண்டும் ஒன்று தான்.
ரெண்டுமே ஒண்ணுதான். அது ஏன் மனசு ஏத்துக்க மாட்டேங்குது? அதை மனசு ஏன் அதை ஒத்துக்க மாட்டேங்குது? இங்க இருந்து அங்க போய் மலையில ஏறி போய் அந்த லைன்ல காத்து கடந்து அடிபட்டு மிதிப்பட்டு உதப்பட்டு கடைசியில அவனுக்கு ஜர்க்கண்டின்னு மரியாதையே இல்லாம அவங்கள பிடிச்சி வலிச்சு விட்டுருவான். நீங்க நின்று பெருமாளேன்றதுக்குள்ள வலிச்சு விட்டுருவான் அவங்கள வெளியில. நீங்க பேசக்கூட முடியாது, அவர்கிட்ட சொல்லக்கூட முடியாது எதையுமே. இப்படிதான் வந்து அங்க உள்ள நிலைமை இது. அப்ப இதுல வந்து நம்ம வந்து கடவுளை அடைய முடியுமா, கடவுளை காண முடியுமா அப்படின்னா நிச்சயமா முடியாது. இது ஒரு அடிப்படை. இது கடவுள் பக்தின்றது, கோவில் குளத்துக்கு போறதுன்றது ஒரு அடிப்படை. அடிப்படைனா என்னன்னா, ஒரு எல்கேஜி யூகேஜி ஒன்றாவது ரெண்டாவது போறோம் இல்லையா? நேரம் எடுத்த உடனே ஒரு மனுஷனை வந்து டாக்டர் ஆக்கிட முடியாது இல்லையா? எடுத்த உடனே நேரம் இன்ஜினியர் ஆக்கிட முடியாது. அப்போ அவன் அடிப்படையிலேருந்து படிக்க வச்சு எடுத்துட்டு போகணும். ஒன்றாவது ரெண்டாவதுலேருந்து 10வது 12வது, அதுக்கப்புறம் காலேஜ், அதுக்கப்புறம் மெடிக்கல், அப்படி போகணும். அப்படி போனால் தான் அவன் வந்து அதை கரெக்டாக அதை வந்து அவனால் புரிஞ்சுக்க முடியும். அதை அதே மாதிரி தான் இதுவும். நம்ம எடுத்த எடுப்புலேயே நேராக வந்து கடவுளை போய் பார்த்துட முடியாது. அப்போ அதுக்கு படிநிலையாக தான் இதை வந்து நம்மளுக்கு கொடுத்துருக்குறாங்க. இந்த பக்தி அப்படின்ற ஒரு விஷயத்த ஒரு முதல் படியாகவும், அதுக்கப்புறம் வந்து யோகம் ஞானம் அப்படின்னு சொல்லி ஒரு 3 படிகளாக 3 நிலைகள் 4 நிலைகள் வச்சிருக்காங்க. சரியை கிரியை யோகம் ஞானம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இப்ப பட்டினத்தார் ஒரு வார்த்தை, ஒரே ஒரு வார்த்தை சொல்லுவார். கொஞ்சம் அந்த வார்த்தையை ஒரு தாரக மந்திரமா, நான் சொல்றத ஒரு தாரக மந்திரமா ஆராய்ச்சி செஞ்சு பார்த்தீங்கன்னாலே புரிஞ்சிடும்.
புரிஞ்சிடும். அதுல ஒரே ஒரு வார்த்தை தான் சொல்றாரு, வாசிதனை பார்த்து மகிழ்ந்துணைத்தான் போற்றாமல் காசி வரை போய் திரிந்து காலளித்தேன் பூரணமே அப்படின்றாரு. என்ன அர்த்தம் புரியுதா உங்களுக்கு?
காசிங்கிறத மட்டும் தாங்க புரியுது, மற்ற புரியல.
காசி மட்டும்தான் புரியுது, வாசின்றது புரியல உங்களுக்கு. வாசிதனை பார்த்து மகிழ்ந்துணைத்தான் போற்றாமல் காசி வரை போய் திரிந்து காலளித்தேன் பூரணமே என்றாரு. அப்போ நான் உன்னைய எங்க பார்த்து நான் போற்றாம விட்டுட்டேன் அப்படின்றாருன்னா, வாசின்றது நம்மளுடைய மூச்சு தான்.
மூச்சு.
மூச்சு தான் வாசி. அவர் உபதேசம் வாங்க போனீங்கன்னா அதை வச்சுதான் உபதேசம் கொடுப்பாரு. உங்க மூச்சை வச்சுதான் உபதேசம் கொடுப்பாரு.
ம்
உங்களுக்குள்ள இருக்க இன்ஸ்ட்ருமெண்ட்டைய உங்களுக்குள்ளேயே ஏக்கி விடுவாரு.
ம்
உங்களுக்குள்ளேயே இருக்கக்கூடிய இன்ஸ்ட்ருமெண்ட் தான் அது. அந்த மூச்சுன்றது உங்களுக்குள்ளேயே இருக்கக்கூடிய ஒரு பொருள் அது.
ம்
அப்ப அந்த பொருளை தான் அவர் ஏக்கி விடுறாரு.
ம்
ஏன்னா அது மூலமா தான் கடவுளை அடைய முடியும், அது மூலமா தான் கடவுளை பார்க்க முடியும்.
ம்
இந்த மூச்சை வச்சுதான் நம்ம கடவுளை அடைய முடியும். மூச்சு தான் நம்மளுடைய கடவுள். மூச்சு வெளியிலேயே போயிட்டு இருக்குது. மூச்சு எடுத்தோம்னா மூச்சு எப்படி வருது? இப்படி வச்சு பார்த்தீங்கன்னா மூக்குல இருந்து அடிக்குதா? அடிக்குதா? இது அடிக்கக்கூடாது, இப்படி வரக்கூடாது. மூச்சை மடம் மாற்றணும். இந்த மூச்சை மடை மாத்தி நீங்க மூச்சு விட்டீங்கன்னா உங்க அதே மாதிரி ஐயாவுக்கு ஐயா மாதிரியே உயர்ந்த நிலையில உள்ளவங்களுக்கு பல மகான்களுக்கு மூச்சு வெளியில வராது.
ம்
ஏன்னா காரணம் என்ன, மூச்சு உள்ள அடங்கிருச்சு. மூச்சை உள்ளடக்கி அந்த மூச்சின் மூலமாக இறைவனை உணரணும். இதுதான் கான்செப்ட்.
இதுதான் கான்செப்ட்.
இதுதான் கான்செப்ட். இதை விட்டுட்டு இந்த மூச்சை விட்டுவிட்டு நீங்க என்ன பண்றீங்க? கோயில் கோயிலா போனா கோயில்ல மூச்சு இருக்குது, கோயில்ல சிலை தான் இருக்கு. கோயில்ல வடிச்சு வச்சிருக்கிறது ஒரு தத்துவ ரூபம். அது தத்துவ ரூபம். அது என்ன தத்துவ ரூபம்னா நமக்குள்ள இருக்கக்கூடிய விஷயங்களை தான் கோயில்ல தத்துவமா செஞ்சு வச்சிருக்காங்க. அது இப்ப கோயில் அப்படின்றத ஒரு ஆகமம்னு சொல்லுவாங்க. கோயில் ஆகமம்னா அது என்ன ஆகமம்னா அது ஒரு மனிதனுடைய பேட்டர்ன் தான் ஆகமம். ஒரு ஞானம் அடைந்த மனிதன், அந்த ஞானம் அடைந்த மனித சரீரம் தான் கோவில். இது ஒரு விஞ்ஞானம் இது. அப்ப அந்த இடத்துல வந்து அந்த சுவாமி எங்க வச்சிருக்கிறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா சுழுமுனை அப்படின்ற ஒரு இடம் இருக்கு. நம்மளுடைய உடம்புக்குள்ள தலைப்பகுதியில் இருக்குது. சுழுமுனைன்னா என்ன அப்படின்னா இடைகளை பிங்களை, அதாவது இடது பக்கம் ஓடுற மூச்சு இடைகளை, வலது பக்கம் ஓடுற மூச்சு பிங்களை. இந்த ரெண்டு மூச்சு சேர்ந்து ஒரு மூச்சு ஆகணும். அப்படி ஆயிடுச்சுன்னா அதுக்கு பேர் வாசி. அப்படி ஆகும்போதுதான் கடவுள் தெரியும் உங்களுக்கு. இப்ப இதுக்கு நீங்க எந்த கோயில்ல போய் இதை சொல்லி தருவாங்க உங்களுக்கு?
எந்த கோயிலையும் சொல்ல மாட்டாங்க,
ஐயருக்கே தெரியாதுங்க,
இயற்கையே தெரியாது.
ஐயருக்கே தெரியாது. அப்போ உங்களையே நீங்க அர்ச்சனை பண்ணணும்.
உங்களையே நீங்க அர்ச்சனை பண்ணணும்.
ம்.
திருமூலர் சொல்லுவார் இல்லையா, தன்னை அறிய தனக்கு ஒரு கேடு இல்லை, தன்னை அறியாமல் தானே கெடுகின்றான், தன்னை அறியும் அறிவை அறிந்த பின் தன்னையே அர்ச்சிக்கத்தான் இருந்தானே அப்படிம்பார். அப்ப தானே தனக்கு அர்ச்சனை பண்றதுக்கு நமக்கு தெரியல. தானே தனக்கு அர்ச்சனை பண்ண தெரியாதால தேங்காய் பழம் ஊதுபத்திலாம் வாங்கிட்டு போய் அவர்கிட்ட கொடுத்துட்டு அவர் அர்ச்சனை அவர் பூஜை பண்ணிட்டு இருக்காரு, நம்ம காசுல மந்திரம் சொல்லிட்டு இருக்காரு.
ம்.
நமக்கு ஒரு மண்ணும் தெரியல, மந்திரமும் சொல்ல தெரியல, சாமியும் கும்பிட தெரியல, சும்மா வேடிக்கை பார்க்குறோம், தேமேன்னு வேடிக்கை பார்க்குறோம். சாமி கும்பிடுற முறை கூட நமக்கு தெரியல. அங்க போய் எப்படி கும்பிடணும் தான் கண்ணை முடிக்கிறோம். அப்படி வச்சு கண்ணை மூடிட்டா சாமி கும்பிடுவாங்க. அது கண்ணை மூடிட்டு நீங்க சாமி கும்பிடுறதுக்கு அவர் எதுக்கு தீபார்த்தனை காட்டுறாரு? தீபார்த்தனை காட்டும் போது நீங்க ஏன் கண்ணை மூடுறீங்க? அதுக்கு இதுக்கு எதனா சம்பந்தம் இருக்கா? தீபார்த்தனை காட்டுறதே நீங்க பார்க்கணுங்கிறதுக்காக தான் காட்டுறாரு அதை. அந்த நேரத்துல நம்ம கண்ணை மூடிக்கிறோமே, அப்ப தெரியலன்னு தானே அர்த்தம். சாமி கும்பிட தெரியல தானே அது நமக்கு சாமி கும்பிட தெரியல.
தெரியுது.
தீபார்த்தனை ஏன் காட்டுறாங்கன்னா, இறைவன் ஜோதிமயமானவன், இந்த மாதிரி ஜோதி தெரியும் பாரு உனக்குள்ள அப்படின்னு காட்டுறாங்க. இறைவன் ஜோதிமயமானவன், இந்த மாதிரி ஜோதி உனக்குள்ள தெரியணும் அப்படின்னு டெமோ காட்டுறாங்க நமக்கு. எல்லாமே டெமோ தான் அங்க கோயில்ல வந்து நமக்குள்ள இருக்கிற விஷயங்களை ஒரு ஒரு விஷயங்களையும் நமக்குள்ள நம்மளை இப்படிதான் இப்படிதான் காட்டுறாங்க. இப்போ வந்து நீங்க தேங்காய் பழம்லாம் வாங்கிட்டு போறீங்க இல்லையா, வாங்கிட்டு போனோம்னா ஐயர் கேட்பாரு, யார் பேருக்கு போகணும் அப்படிம்பாரு. அப்படி கேட்கறது தப்பு. யார் பேருக்கும் கேட்கக்கூடாது, உங்க பேர் என்னன்னு கேட்கணும். ஏன்னா யார் வாங்கிட்டு போறாங்களோ அவங்க மட்டும்தான் அதை அர்ச்சனை பண்ணணும். இப்போ புருஷன் முன்னாடி சேர்ந்து போகலாம், பரவாயில்ல, தப்பு இல்லை. குழந்தைய கூட கூட்டு போகலாம். 3 பேருக்குமே அர்ச்சனை பண்ணலாம் ஒரு அர்ச்சனையை வச்சு. ஊர்ல இருக்கிற மாமியார், வெளிநாட்டில் இருக்கிற மச்சினை, நாலு நாடு தள்ளி இருக்கக்கூடிய நம்மளுடைய ஃப்ரெண்டோட மாமியார், எல்லாம் பேரும் சொல்லி அர்ச்சனை பண்ணுவாங்க.
ஆமாம், அதான் நடக்குதுங்க. ம்.
கிட்டத்தட்ட ஒரு 40 பேர்லாம் சொல்லுவாங்க மொத்தத்துக்கு. மொத்தம் எப்படி ஞாபகம் வச்சு சொல்றாங்கன்னே தெரியாது. என் குடும்பத்தில் இருக்கிற பேரை எனக்கு ஒரு 4 பேருக்கு மேல எனக்கு தெரியாது, எனக்கு மறந்து போச்சு எனக்கு. ஆனா அவன் 40 பேரும் ஞாபகம் வச்சு சொல்லுவான். அப்படி சொல்றது முறையான்னா அப்படி முறை கிடையாது. ஏன் அப்படின்னா இந்த அர்ச்சனையை வந்து ஏன் அவ சாமிக்கு பண்ண சொல்றோம் அப்படின்னா, கொடுத்துட்டு பேர் சொல்லணும். என்னுடைய பேர் சிவகுமார், என்னுடைய நட்சத்திரம் இந்த நட்சத்திரம், என்னுடைய ராசி இந்த ராசி அப்படி சொல்லி பண்ணணும். ஏன் அப்படி பண்றோம் அப்படின்னா, நம்மளே நமக்கு அர்ச்சனை பண்ண தெரியல, நம்மளா நமக்கு அர்ச்சிக்க தெரியல. அப்ப நம்மளை நமக்கு அர்ச்சிக்க தெரியாம அங்க ஒரு நம்மள மாதிரியே ஒரு சிலை செஞ்சு வச்சிருக்கோம். அங்க நம்மள மாதிரியே ஒரு சிலை அங்க செஞ்சு வச்சிருக்கோம்.
ம்.
நம்ம முன்னோர்கள் செஞ்சு வச்சுட்டு போயிட்டாங்க. அதை உன் பேரை சொல்லி இதுக்காவது பண்ணு, அப்ப இதுக்கு பண்ணாலும் உனக்கு பண்ணாலும் ஒண்ணுதான் அப்படின்னு.
ம்.
அதுக்கு பண்ணாலும் உங்களுக்கு அர்ச்சனை பண்ணாலும் ஒண்ணுதான். காரணம் என்னன்னா உங்களுக்கு அர்ச்சிக்க தெரியல, உங்களையே உங்களை அர்ச்சிக்க தெரியல. அப்போ உங்களையே உங்களை அர்ச்சிக்க சொல்லி கொடுக்குற இடம் தான் இந்த இடம். இந்த மாதிரியான யோக பாடசாலை. உங்களை எப்படி நீங்க அர்ச்சனை பண்றது, உங்களை நீங்க எப்படி அறிகிறது, இப்ப இந்த கடவுளையும் எப்படி அறிகிறது, இப்படி சொல்லி கொடுக்கறது தான் இந்த யோகம், இந்த ஞானம் அப்படின்றது. யோகத்தின் மூலமா ஞானம் அடையலாம். இதுதான் வழி. இதை தவிர வேற வழியே கிடையாதுங்கய்யா. நீ சில பேர் வேற மதத்துக்கெல்லாம் போயிடுறாங்க, அங்க போய் கடவுளை பார்க்கலாம் அப்படின்னு. அங்க போய் கை தட்டிட்டு தான் உட்காந்துருக்காங்க. கடைசியில பார்த்தா இதே கை தட்டிட்டே உட்காந்துருக்க வேண்டியதான் காலத்துக்கும். வேற ஒன்றையுமே பார்க்க முடியாது, உணர முடியாது. ஏன்னா அதுக்குண்டான வழிமுறை, கடவுளை அடையிறதுக்கு உண்டான வழிமுறை அப்படின்னு பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு உலகத்திலேயே தமிழ்நாட்டில் மட்டும்தான் இந்த மாதிரியான ஒரு தொழில்நுட்பம் இங்கே உண்டு உலகத்திலேயே. நீ வெளிநாட்டுக்காரெல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் படிச்சுட்டு எல்லாத்தையும் பார்த்துட்டு கடவுள்னா என்னன்னு ஆராய்ச்சி பண்ணி கடைசியாக அவன் இங்கே தான் வர்றான், தமிழ்நாட்டுக்கு வர்றான், அவன் அதை தேடி வர்றான். அப்போ என்ன காரணம் அப்படின்னா இந்த சொல்லி கொடுக்குற விஷயம் இங்கே மட்டும்தான் இருக்குது. இங்கே ஏகப்பட்ட குருமார்கள் உண்டு இதை வழி காட்டுறதுக்கு. இதுக்கு இது ஒரு தனி மார்க்கம். இது இப்போ வந்துட்டு இஸ்லாத்தில் வந்து குரான் அப்படின்ற ஒரு இறை வேதத்தை நபிகள் கொடுத்தாரு. அந்த குரான்ல வந்து இறைவனை அடையிறதுக்குன்னு எந்த ஒரு வழியையும் அவர் வந்து காட்டி கொடுக்கல. அவர் காட்டி கொடுக்கல, சொல்லலைன்னு சொல்லக்கூடாது, காட்டி கொடுக்கல.
காட்டி கொடுக்கும்.
ஏன் அவர் காட்டி கொடுக்கல அப்படின்னா அது ஒரு ஒரு இனிய மார்க்கம், இனிய ஒரு வழிமுறை, அது நல்ல வழிமுறை. அது ஒரு மனிதன் இப்படிதான் வாழணும், இப்படிதான் இருக்கணும் அப்படின்ற சட்டத்திட்டங்களை அருமையாக இப்படி வாழ்ற காலத்துல அவன் இறைவனை வந்து எப்படி வணங்கணும், இறைவனை வந்து இறைவனுடைய நினைப்பா எப்படி இருக்கணும், நியாய தர்மங்கள் எப்படி எப்படி இருக்கணும்ன்ற விஷயங்களை பத்தி எல்லாமே கொடுத்துருக்கிறாரு அதில். ஆனா இறைவனை அடையக்கூடிய வழியை அவர் அதில் காட்டி கொடுக்கல. ஆனா அதே சமயத்துல இறைவனை அடையக்கூடிய வழியை தனியா ஒரு ரூட் போட்டிருக்காரு அவர். தனியா ஒரு ரூட் வச்சிருக்காரு அவர். அந்த ரூட்டுக்கு பேரு சுஃபி ஞானம் பேர். அதுக்கு சுஃபி ஞானிகள் அப்படின்னு சொல்லி அதுல நிறைய பேர் வந்தாங்க. இப்ப கூட இருக்கிறாங்களா, இப்ப இருக்கிறாங்களா இல்லையான்னு தெரியல. அந்த ஞான மார்க்கமும் நம்மளுடைய ஞான மார்க்கம் ஒண்ணு. ஞான மார்க்கம்னாலே ஒண்ணுதான், வேற வேற எல்லாம் கிடையாது. நீ எந்த நாட்டுல பிறந்தாலும் ஞான மார்க்கம்ன்றது ஒண்ணுதான். அப்படி அரபுல வந்து நபிகள் நாயகம் தனியா ஒரு ரூட் வச்சிருக்காரு, சூஃபி ஞானம் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த ஞானத்துக்குள்ள போறவங்கலாம் பார்த்தீங்கன்னா பிச்சைக்காரங்க மாதிரி தான் வாழணும். அதில் ஒண்ணுமே இல்லாம தான் இருக்கணும். துறவு வாழ்க்கை தான் அது.
அப்படி துறவு வாழ்க்கை வாழ்ந்துதான் வந்துட்டு இறைவனை அடைய முடியும். அப்படிதான் அடைஞ்சாங்க. அதை அந்த மார்க்கத்தை நமக்கு வந்து எளிமைப்படுத்தி இதை அது போன்ற மார்க்கங்களை, ஞான மார்க்கங்களை எளிமைப்படுத்தி குடும்பத்தில் இருந்து கொண்டே இதை நம்மளால் இதை அடைய முடியும், இதை உணர முடியும்னு சொல்லி இங்கே கொண்டு வந்தது இங்கே தமிழ்நாட்டில் தான். இது நம்ம சித்தர்கள் தான். சித்தர்கள் பல பேர் கல்யாணம் பண்ணி குடும்பத்தோடு இருந்தவங்க தான். யார் துறவி, அதாவது அதை விட்டு விலகி போனவங்களா இல்லை. சிவவாக்கியர்லாம் கல்யாணம் பண்ணி குடும்பத்தோடு இருந்தவர் தான். இப்படி ஏகப்பட்ட மகான்கள், அகத்தியர் கூட கல்யாணம் பண்ணவர் தான். திருமூலர் வந்து கல்யாணம் பண்ணிக்கல, ஆனால் இந்த உடல் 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 கடந்து உடல் கடந்து மாறும்போது குடும்பத்திலேயும் இருந்திருக்கிறார். அவர் ஒரு மன்னனுடைய உடலில் அவர் இருக்கும்போது குடும்பஸ்தனாக இருந்திருக்கிறாரு. இப்போ இது மாதிரியான அனுபவங்கள் எல்லாம் அவங்க வந்து இது மாதிரி நடக்கும்போது தான் அவங்களே வந்து அதை வந்து உள்வாங்கிக்கிறாங்க. அதை இந்த குடும்ப விஷயங்களை வந்து ஆதிசங்கரரும் குடும்பத்துக்குள்ளே போய் இருந்து வெளியில் வந்தவர். ஒரே ஒரு ஒரு 3 நாள் மட்டும் குடும்பஸ்தனாக இருந்திருக்காரு. ஏன்னா இதில் இருந்தால் தான் பூர்ணம் அடைய முடியும். குடும்பத்தில் இருந்துட்டு நீங்கள் ஆன்மீகம் பண்ணீங்கன்னா தான் முழு பூரணம் அடைய முடியும். குடும்பத்தை விட்டுட்டு ஆன்மீகம் தேடினீங்கன்னா பூர்ண நிலை வராது. சின்னதாக ஸ்லீப் ஆகிட்டீங்கன்னா முடிஞ்சு போச்சு. நீங்கள் இங்கே எத்தனை வாட்டி வேணாலும் ஸ்லீப் ஆகலாம், ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. குடும்பத்தில் இருந்துக்கிட்டு நீங்கள் எத்தனை வாட்டி வேணாலும் ஸ்லீப் ஆயிடலாம், இதில் ஒரு பிரச்சனையும் கிடையாது. ஆனால் துறவில் போயிட்டு ஒரு தடவை ஸ்லீப் ஆகிட்டீங்கன்னா ட்ரைன்னு கீழே வந்துடுவீங்க, திருப்பி மேலேயே போக முடியாது. இதில் அப்படி கிடையாது, கீழே விழுந்து விழுந்து எழுந்து எழுந்து ஓடிடலாம். அதில் ஈஸி, இது ஈஸியான மார்க்கம் இது குடும்பத்திலேருந்து போகிறது. அதனால துறவு என்பது தேவையற்றது. குடும்பத்திலிருந்து நம்ம இதை நிச்சயமாக அடையலாம். இறைவனை அடைவதற்கு ஒரே மார்க்கம் இந்த யோக மார்க்கம் மட்டும்தான் இந்த உலகத்திலேயே எனக்கு தெரிஞ்சு. அதுவும் இந்த தமிழ்நாட்டில் தான் சரியாக சொல்லிக் கொடுக்கக்கூடிய ஒரு வழிமுறை உண்டு. வடநாட்டில் கூட இந்த இதை வந்து சரியாக சொல்லிக் கொடுக்குற வழிமுறைகள் இல்லை. அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறையா வந்து இயமம் நியமம் அப்படின்ற அந்த ஒரு கட்டுக்குள்ளேயே அந்த மனுஷனை வச்சு புதைச்சி வச்சிருவாங்க. அந்த இயமம் நியமம்த்துக்குள்ள ஒரு மனுஷன் போயிட்டானாலே அவன் ஞானம் அடைய முடியாது.
அது அப்படின்னா என்ன?
இயமம் நியமம்னா சட்டத்திட்டங்கள்,
ம்
சட்டத்திட்டங்கள் குளிச்சுட்டு தான் நீ வந்து பூஜை பண்ணணும், ஒழுக்கமாக தான் இருக்கணும், அதுல ஏகப்பட்ட விதிகள் கொடுத்துருப்பாங்க. ஒழுக்கமா இருக்கணும் தான். ஒழுக்கமா இருக்கணும் அப்படின்னா நீங்க இப்ப கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஐயா சொன்னாரு, நம்ம குரு ஐயா சொன்னாரு, குளிக்கிறதுக்கு நேரம் இல்லைன்னா பரவாயில்லையா பாடம் பண்ணிட்டு கூட குளியா அப்படின்னாரு. காலையில எழுந்து பல்ல விளக்கிட்டு குளிச்சுட்டு உட்காந்துறியா பேசாம, குளிக்கிறதுக்கு நேரம் இல்லைன்னா கூட பரவாயில்ல அப்புறமா குளிச்சுக்கியா அப்படின்னாரு. இதுதான். ஆனா அங்க அப்படி கிடையாது, நீ குளிச்சுதான் ஆகணும் பாங்க. அவன் எந்திரிப்பான், குளிக்கிறது பாப்பான், குளிர் அப்படி பச்சை தண்ணியில தான் குளிக்கணும்னா அவன் குளிர் பிரதேசத்துல எப்படி பச்சை தண்ணி குளிப்பான் சொல்லுங்க? குளிர் பிரதேசமா இருக்கும் அது, பச்சை தண்ணி எப்படி குளிப்பா? சரி விடுங்க நாளைக்கு பார்த்துக்கலாம் அப்படின்னு போயிடுவான். அவ்வளவுதான், நிக்க முடியாது அதுல. அப்ப அங்க ஒரு ஒரு வளைவுத்தன்மையே இல்லாத ஒரு நிலையில தான் அங்க ஞானம் போதிக்கப்படுகிறது. அப்ப வளைவுத்தன்மை இல்லாத ஒரு தன்மை அங்க இருக்கும்போது அதுலெல்லாம் வந்து முழுமை பெற முடியாது. இங்கே எப்படி கிடையாது, காம்ப்ரமைஸ் பண்ணி விட்டுருவாங்க. அவங்களே காம்ப்ரமைஸ் பண்ணி எப்படியாவது பரவாயில்ல, என்னமோ எப்படியே கெட்டுப்போ, என்னமோ செஞ்சு தொலை, எப்படின்னு கடவுள் அடையிறதுக்கு வழியை பாரு, அவ்வளவுதான். இந்த வழியில வா, இந்த வழியில வந்துட்டு நீ வந்துட்டேன்னா அதுக்கப்புறம் நீயே சரியாயிடுவ. இங்க இது வந்து எப்படின்னா, ஞானம் அடைஞ்சதுக்கு அப்புறம் ஒரு ஒழுக்கம் வரும். ஞானம் அடையிறதுக்கு முன்னாடி ஒரு ஒழுக்கத்துல இருப்பான் மனுஷன். ஞானம் அடைஞ்சதுக்கு பின்னாடி ஒரு ஒழுக்கம் வரும். அந்த ஒழுக்கம் தான் உண்மையான ஒழுக்கம். அதுக்கு முன்னாடி இருக்கிற அந்த ஒழுக்கங்கள்லாம் ஒண்ணுமே கிடையாது. இந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்லாம் இது ஒரு கணக்கே கிடையாது இதெல்லாம் வந்து. அப்ப ஞானத்துக்கு பின்னால் ஒரு ஒழுக்கம் வரும், அதுதான் உண்மையான ஒழுக்கம். அது சத்தியத்தில் நிற்கும். அது மனசு, மனம் சத்தியத்தில் நிற்கும். அப்ப அந்த மாதிரி நிற்கிறது தான் உண்மையான ஒழுக்கம். அப்ப அந்த ஒழுக்கத்தை தேடி தான் நம்ம பயணம் பண்ணமே தவிர வெறும் சட்டத்திட்டங்களை வச்சுக்கிட்டு ஒன்றும் பண்ண முடியாது. அதனால ஒன்றும் நீங்க கவலைப்பட தேவையில்லை, இறைவனை கண்டிப்பா அடைஞ்சிடலாம். உபதேசம் வாங்குங்க, நிச்சயமா அடைஞ்சிடலாம்.